ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆடி பிறப்பு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி 1ஆம் தேதி எங்கள் வீட்டில் குலதெய்வ வழிபாடு தாங்க நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி பண்ணோன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஆடி வந்து இந்துக்களாக இருந்தால் தான் கும்பிடணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது ஒரு சிறப்பான மாதம். அதை பற்றி நான் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஹாய் சொல்லு.
காலையில் என்னெல்லாம் நாங்கள் பண்ணி எப்படிலாம் சாமி கும்பிட்டோன்னு சொல்லி உங்கள் கூட இந்த வீடியோ வந்து விளாக் மாதிரி போடுறேன். கண்டிப்பாக நிறைய விஷயம் இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சோன்னா நோய் தொற்றுலேருந்து நம்மளை ரொம்பவே வந்து நல்லாவே காப்பாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நோய் தொற்றுகள் நிறையா வரும்.
அதில் செம்ம எறும்பு இருக்கும்.
அதை வந்து காப்பாற்றுறதுக்காகவே மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லார் நிலவாசல்லையும் பார்த்தீங்கன்னா வேப்பிலையெல்லாம் வைப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளை வந்து நோயிலேருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து இறந்தவங்க நம்மளுடைய முன்னோர்களுக்கு இன்றைக்கி வழிபாடு செஞ்சு நம்ம அவங்க கூட பேசினோன்னா அவங்களுக்கு கடவுள் வந்து இந்த நாளில் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க உங்கள் சொந்த பந்தத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சக்தியை கொடுப்பாரு அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு நம்பிக்கை. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரோடைய அப்பா, எங்கள் மாமனாருக்கும், எங்கள் அம்மாவோட அப்பா, எங்கள் தாத்தாக்கும் தான் இன்றைக்கி நான் வந்து மனசார வந்து படையல் போட்டு வேண்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளைங்களுக்காக மெயினாக நான் செஞ்சேன். ஸோ என் குழந்தைங்களுக்காக தான் நான் எல்லாமே செய்வேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை தான் இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு எழுந்து 5 மணிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9:30க்கெல்லாம் வேலையை முடிச்சிட்டேன். 9:30 வரைக்கும் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் ஃபஸ்ட்டு கேஸை சுத்தமாக கழுவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சமையல் மேடையை கழுவிட்டு நைட்டு இருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா தம்பி எழுந்தோடனே பால் கேட்பான். பாப்பாவும் 5 மணிக்கு எழுந்து உட்காந்துட்டு இருக்கா பாருங்க. நான் லைட் போட்டு தான் கோலமே போட்டேன். இவர் கோட்டை அப்படி விட்டுறாரு பாருங்க. கோட்டை விட்டுட்டு மம்மி அப்படின்னு சொல்லிட்டு காலைல பிஸ்கெட் கொடுத்தோன்னா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருப்பான். அந்த கேப்பில் நான் போய் கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். ஏன்னா 2 குழந்தையும் வந்து மெயின்டைன் பண்ணி வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம். இருட்டாக இருந்துச்சு, அதனால் லைட்டு போட்டு கோலம் போட்டேன். அக்கா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் இருந்தாங்க. ஸோ அவர் இங்கே வந்திருந்தாலுமே குழந்தைங்கள பார்த்துக்க மாட்டார். நானே தான் பார்த்துட்டு வேலை செய்யணும். ஏதோ அர்ஜென்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச கோலத்தை போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அக்கா வாசல், அவங்க இன்னும் எழுந்து கோலம் போடலை. ஸோ ஃபஸ்ட்டு வீடு தான் வந்து முதல் மனைவியோட வீடு. நிறைய பேர் புதுசாக பார்த்தீங்கன்னா தெரியாது, அக்கான்னு சொல்கிற அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எங்கள் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா வெள்ளை எருக்கம் செடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்பயுமே நான் வெட்ட மாட்டேன். அது இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. எங்கள் வீடு இப்படி தான் இயற்கையாக இருக்கும். புதுசாக பார்க்குற நண்பர்கள்லாம் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு 2 குழந்தைய வச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வீடியோவும் எடுத்து நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப இயற்கையான இடத்துல தான் எங்கள் வீடு வந்து இருக்குது. காலையில் கோலம் போட்டதுக்கப்புறம் வேப்பிலை வந்து பறிச்சுட்டு வந்துடலாம், வாசலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேப்பிலை வந்து பெருக்க கிளம்பிட்டேன். நான் ப்ரெஷ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். ப்ரெஷ் பண்ணிவிட்டு முகம் கழுவி இருந்தேன், அவ்வளோதான். சரி, ஏன்னா வேலை நிறையா இருக்குது. இன்றைக்கி வடை பாயாசம் எல்லாமே சமைக்கணும், பேபிஸ் வச்சு சமைக்கணுன்றதால ஃபஸ்ட்டு என்ன கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா லேட் ஆகிடும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம கடகடன்னு குளிச்சிடலாம் நான் பிளான் பண்ணேன். அதே மாதிரி நல்லபடியாக எல்லா வேலையும் 9:30 மணிக்குள்ளே நான் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்ல நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சால் தான் நம்ம குலதெய்வம் வீட்டுக்கு வருவாங்க.
அப்படின்றது நம்மளுடைய ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள்கிட்ட நம்ம பேசுறதுக்கான நேரமும் நல்ல நேரமாக தான் இருக்கணும். அதனால் நான் வந்து கடகடன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். பசங்களுக்கு சொப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க உட்காந்து காலையிலேயே டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த ஒரு கேப்பில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு பால் ரெடி பண்ணிவிட்டு காஃபி போட்டுட்டேன். தாத்தாக்கும் நான் தான் காஃபி கொடுப்பேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஒரு தாத்தா இங்கே வயசானவர் இருக்கார், யாருமே சாப்பாடு போட ஆள் இல்லைன்னு அவருக்கு போய் காஃபி கொடுத்துட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் காஃபி போட்டு குடிச்சிட்டு அவருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். கேப்பில் பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து கடலப்பருப்பு நான் ஊற வச்சுருந்தேன். அது எப்படி ஊற வச்சேன்னு சொல்கிறேன். நான் சில பாத்திரம்லாம் வாங்கியிருந்தேன், நான் வீடியோ போட்டிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அலுமினியம் பாத்திரம். ஸோ என்ன தான் நமக்கு வந்து சில்வர் வந்தாலும் அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் நம்ம உடம்புக்கு பாதிப்பு இருந்தாலும் அதுதான் நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான பாத்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் நான் அதில் தான் இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறேன். ஒரு பாத்திரம் மட்டும் எடுத்து நல்லா மஞ்சள்லாம் போட்டு அழகாக வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது சுடு தண்ணிலாம் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய கெமிக்கல்லாம் போட்டு கோட்டிங் போடுவாங்க. ஸோ அது நம்ம உடம்புக்கு பாதிப்பு. அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஓகே. ஏன்னா ஏழைங்களாக இருக்கவங்களால அந்த பாத்திரம் தான் வாங்க முடியும். இதுக்கு தவிர்த்து நம்ம இன்னும் நிறைய பாத்திரம் வாங்கினோன்னா அது கொஞ்சம் வந்து எப்படி சொல்லணும்னா விலை அதிகமாக இருக்குது. இப்போ அலுமினியமே விலை ரொம்ப அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுச்சு. அப்புறம் வடையெல்லாம் செஞ்சுட்டேன், பாயாசமும் செஞ்சுட்டேன், சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்பு இது எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன் நான் கேப்பில் கட கட கடன்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் அதுக்கப்புறமா வந்து லைசால் போட்டு துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்படி வீட்டை துடைப்பேன்னா மஞ்சள், கல்லுப்பு, கற்பூரம், கொஞ்சமாக லைசால் போட்டுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி துடைக்கிறதால வீடே ஒரு பக்தியான வாசனை வரும்.
Hello done.
ஸோ தெய்வீக வாசனை வரும். அது மட்டும் இல்லாமல் எந்த பூச்சிங்களும் வராமல் இருக்கும்.
Hi
அதுதான் மெயினு. ஸோ குழந்தைங்க ரெண்டு பேரையும் அழகாக குளிக்க வச்சு இவருக்கு பாருங்கள் வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டாச்சு.
hi
பாப்பாவுக்கு வந்து பட்டு பாவாடை சட்டை. எனக்கும் சாரீ கட்டணும்னு ஆசையாக இருந்துச்சு, ஆனால் டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
hi சொல்லு.
அதனால் நான் வந்து ஒரு சுடிதார் போட்டுக்கிட்டேன். தலையே காயவே இல்லை, ஈரத்தோடு தான் இருந்துச்சு. வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் சாமி கும்பிடணும், திங்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டே வர மாட்டார். நான் எப்பயுமே என்கிட்ட இருக்கிறத வச்சு என்னால் முடிஞ்சதை சாமி கும்பிட்டுக்குவேன். அதனால் வீட்டு பக்கத்துலேயே நிறைய பூவெல்லாம் இருக்கும். ஸோ அந்த பூ, துளசி, அதுக்கப்புறம் எருக்கம்பூ, இது மாதிரி எங்கள் வீட்டாண்ட என்ன கிடைக்குதோ அதை நான் சாமிக்கு வச்சு படைச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னால் முடியுது. இங்கே கடைங்களும் இல்லை. கடை இருந்துச்சுன்னா நான் கடையிலே போய் எல்லாமே வாங்கிட்டு வந்து படைப்பேன். கடை எதுவும் அந்தளவுக்கு இல்லை. அதனால் மெயினாக வந்து மாங்கொத்து வேப்பிலை இது இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டே வந்து ரொம்ப ஸ்பெஷலான டேவாக மாறிடும். என் பொண்ணு நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவாள். ஆனால் பையன் வந்து அப்பா பாசம், பொண்ணு வந்து என் பாசம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசலே பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் நிறைய பூ பூத்துருந்துச்சி.
அதில் செம்ம எறும்பு இருக்கும்.
சரி சொல்லி இதையும் வாசலில் வைக்கலான்னு அழகாக வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு மீதி பூ எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா எதனா பூச்சிங்க இருக்கும், ஸோ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிங்களுக்கு அழகாக வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெயினாக கருவாட்டு குழம்பு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்பு, அப்பளம், வடை பாயாசம், அதுக்கப்புறம் பொங்கல், இதெல்லாம் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செஞ்சு படைச்சோன்னா நம்மளுடைய குலதெய்வம் வருவாங்க.
தண்ணி சொட்டுது.
ஸோ நான்வெஜ் கும்பிடாதவங்க நான்வெஜ் தவிர்த்து சாம்பார் அந்த மாதிரி வச்சுக்குவாங்க, வெண்பொங்கல் அப்படி செய்வாங்க.
கேஜி போய்கிட்டு ஒரு
எங்கள் வீட்டு வழக்கம் பார்த்திங்கன்னா நாங்கள் கருவாட்டு குழம்பு தான் வச்சு படைப்போம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி படைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இலையும் வந்து வாங்குறதுக்கு என்னால் வசதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன பண்ணேன், வசதி இல்லைன்னா கடைங்க இல்லை இங்கே, புரியுதுங்களா?
காக்காவுக்கு வச்சிங்களா?
இலை அவ்வளோ ரேட்டாம்மா அப்படின்னு என்னை திட்டிடாதீங்க. இலை வந்து வாங்குற அளவுக்கு இங்கே கடைங்க இல்லை சுற்றி. அதனால் நான் இங்கே தேக்கு மர இலை வந்து தாராளமாக படைக்கலாம். ஸோ தாத்தா தான் பறிச்சுன்னு வந்து கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா உனக்கு பறிச்சுன்னு வந்து கொடுக்காம நான் யாருக்குமா பறிக்க போகிறேன், 3 வேளையும் சாப்பாடு போடுறேன், இது கூடமாம்மா செய்ய மாட்டேன்னாரு. எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. அப்புறம் தாத்தா தான் பறிச்சுட்டு வந்து கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். இலையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சாமிக்கு வந்து எடுத்து ரெடியாக தயார் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பாப்பா வந்து நடுவு நடுவில் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பா ஃப்ரெண்ட்ஸ். அவளையும் சமாளிச்சுட்டு தம்பி ஒரு பக்கம் ஏதாவது கொடுத்து கொடுத்து வேலை செய்யணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
போஷி
ஸோ நீங்கள் வந்து ஒரு தனி பெண்ணாக 2 குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படிலாம் வந்து வீட்டில் வந்து ஏதாவது விசேஷம் வந்தால் செலிப்ரேட் பண்ணுவீங்க, டென்ஷன் ஆவீங்களா ஆக மாட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கருவாடை தேடிட்டு இருக்கேன். ஏன்னா கருவாடு வந்து ஒரு பாக்கெட் தான் இருந்துச்சு, 10 ரூபா பாக்கெட்டு. அதை கட் பண்ணி போட்டதால் என்னடா சாமிக்கு மடைக்க எங்கே போயிடுச்சு குழம்புலன்னு சொல்லி தேடி தேடி ஊற்றிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாயாசம் ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்சது ஏதோ கடகடன்னு செஞ்சேன். இதுவே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா தம்பி வந்து நடுவில் அழுதுகிட்டே இருப்பான், ரெஸ்ட் ரூம் போவான், வந்து நான் என்ன சமைக்கிறேனோ எடுத்து கொட்டுவான். இதெல்லாம் நான் வீடியோவாக எடுக்க முடியல. ஏன்னா அவனை சமாளிக்கும் போது எப்படி வீடியோ எடுக்க முடியும், எடுக்க முடியாதுல்ல. பாப்பா தான் வந்து இந்த கிளிப்பிங்ஸ்லாம் எனக்கு எடுத்து கொடுக்குறா. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி படைக்க ஆரம்பிச்சிட்டேன். பொங்கல் வந்து வெள்ளை பொங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சேனே. வெல்லம் வந்து பொங்கல் செஞ்சேன். கொஞ்சமாக போட்டு செஞ்சதால் உங்களுக்கு கலர் வந்து நல்லா டார்க்காக தெரியல.
எத்தனை இருக்கேன்.
ஏன்னா நிறைய வெல்லம் போட்டால் இரும்புவாங்க பசங்க சொல்லிட்டு திட்டமாக போட்டு செஞ்சுருக்கேன். ஆனால் தித்திப்பாக தான் இருந்துச்சு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாயாசம் செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த அளவுக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதனால் கமெண்ட் பண்ணுறீங்க. என்னைய உண்மையாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் தெரிஞ்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் முக்கியமாக சாமிக்கிட்ட வேண்டிக்கினதே இந்த வருஷம் எங்கள் கடனெல்லாம் எப்படியாவது அடைக்கணும், என் குழந்தைங்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இது ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்பயுமே வந்து கேட்டுட்ருக்கதே. தம்பிக்கு வந்து அடிக்கடி அடிபட்டுட்டே இருக்குது. அதனால தான் என்னால் விளாக் வந்து போட முடியல. நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க விளாக் போடுங்கக்கா, என்னக்கா ஆச்சு 2 நாளாக வீடியோஸ் எதுவுமே போடலன்னு. தம்பிக்கு தொடர்ச்சியாக அடிபட்டுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2 நாளைக்கு முன்னாடி நானுமே வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அவனுக்கு உதடுல வந்து வெட்டிக்கிச்சு, வெட்டி ரொம்ப ரத்தம் வந்துருச்சு. அதை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சு. அதனாலே இன்றைக்கி கடவுள்கிட்ட நான் ரொம்ப வேண்டினேன். எல்லாரும் வந்து கண் திருஷ்டி இருக்குது கண் திருஷ்டி இருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் அந்த அளவுக்கு நான் நம்பிக்கை இல்லைனாலும் குழந்தைங்களுக்காக எதனா நடக்கும்போது நான் அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இனிமேல் பக்தியாக இருக்கணும், நம்பணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ளே வருது. ஒரு தாயாக நான் அதை தான் கடவுள்கிட்ட வேண்டிக்க முடியும். ஸோ எனக்கு எல்லா நோயும் கொடுத்துரு, என் குழந்தைங்களுக்கு எதுவுமே கொடுக்காத அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிட்டேன். நீங்கள் எப்படி வேண்டுவீங்க கடவுள்கிட்ட அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
தம்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப சேட்டை பண்ணதால் பக்கத்து வீட்டில் ஹஸ்பண்ட் இருந்ததால் அங்கே போய் விட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து நெருப்புலலாம் கை வைக்கிறான். அதனால் சரி நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட குழந்தைய கூப்பிட்டு வந்து நம்ம வந்து திணறிட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா காக்காக்கு சாப்பாடு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு தான் வந்து ஆடி 1ஆம் தேதி நம்ம வந்து குலதெய்வத்தை எந்த அளவுக்கு கும்பிட்றோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய முன்னோர்களும். ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சாப்பாடு வந்து நம்ம கத்தி கூப்பிட்டோன்னா வந்து சாப்பிடுவாங்க. நான் ரொம்ப நேரமாக கத்தி கத்தி ஃபுல்லாகவே மாடி ஃபுல்லாகவே கூப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காக்காவை கூட வரவே இல்லை. எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வச்சுட்டு கீழே போகிறேன், வந்து வேக வேகமாக 2 காக்கா சாப்பிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு. ரொம்ப நேரம் கத்தி கூப்பிட்டுட்டு இருந்தேன் மாடியில், காக்காவை வரவே இல்லை. கீழே கரெக்டாக இறங்குறேன், அப்போ வந்துச்சு. ஒரு வேளை நம்ம நிற்கிறதால காக்கா வரல போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அதுதான் உண்மையும் கூட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை பார்த்தா பயப்படும் காக்காங்கெல்லாம்.
நீ காக்காவா?
அதனால் நான் கீழே இறங்கின உடனே டக்குன்னு வந்து சாப்பிட்டாங்க. எனக்கே எங்கள் தாத்தாவும் எங்கள் மாமனாரும் வந்து சாப்பிட்டதா என் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்துருச்சு.
தோல்வி.
அப்புறம் நானும் பாப்பாவும் கிளம்பி வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் இன்றைக்கி நான் வந்து ரொம்பவே வேலையெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சு எனக்கு ஒரு சைடு டயர்டாகவே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ அப்பா.
ஏன்னா 5 o'clock எழுந்து எல்லாரையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு செய்யணும்னா தம்பி யாராவது பார்த்துட்டா கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவனை யாருமே பார்த்துக்கவும் மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கெஞ்சினேன். வீட்டுக்காரர் இப்போ இங்கே தான் உட்காந்துட்ருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட வீடு ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா வீடு. அங்கே தான் தாத்தா ஃபோட்டோ இருக்குது. என்கிட்ட தாத்தா ஃபோட்டோ இல்லை, எங்கள் அம்மாவோட அப்பா.
அப்பா இருக்கே.
ஸோ அவருக்கும் வந்து நம்ம படைக்கணும். அவராண்டே போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு வத்தி ஏற்றி படையல் போட்டுட்டு வந்தேன் நான்.
எடுத்துட்டேன்.
ஸோ தம்பி வந்து அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தார், ஹஸ்பண்ட் வந்து வச்சுட்டு இருந்தார். அப்போ எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு. ஏன்னா பயங்கர வாலாயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ணுறோமோ கையால் எடுத்து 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 உடச்சிட்டே வரான், கொட்டிகிட்டே வரானா. ஸோ அப்போ கொஞ்சம் வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தூக்கி வச்சுட்டும் செய்ய முடியல. நம்ம வந்து இந்த மாதிரி வத்தி இதெல்லாம் நெருப்பெல்லாம் ஏற்றும் போது கையை வச்சிடுவான் அவன் சட்டுன்னு. ஸோ அதுக்காக பயந்துட்டு நான் அவர்கிட்ட விட்டேன். அவர் நீ பெரிய வேலை செய்கிற, இவனை கூட வச்சுக்க முடியலையான்னு கேட்டார். அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக வலிச்சிச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வந்து கோவப்பட்டால் வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் அப்புறம் தாத்தாவையும் வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆடி 1 வந்து போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அக்கா பிள்ளைங்க எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா படைச்சி முடித்த உடனே தாத்தாக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா அவர் பசியோடு உட்காந்துட்டு இருப்பார். மேக்ஸிமம் 9 மணிக்குள்ளே கொடுத்துருவேன். இன்றைக்கி தான் 9:30 ஆயிடுச்சு. சரி வயசானவரில் என்ன பண்ணுறது, யாருமே சாப்பாடு போடல. Tata bye friends.
ஹரிபம்.